பாம்பன் சுவாமிகள் அருளிய முருகனுக்கு உகந்த குமாரஸ்தவம் ஸ்தோத்திரம் நற்பலனை வாரி வழங்க வல்லது. ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோசபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நரச்சிவபதயே நமோ நம. ஓம் ஷடஷரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் இகபரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனி பதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நம. ஓம் நயநய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரிபதயே நமோ நம. ஓம் வல்லிபதயே நமோ நம. ஓம் மல்லபதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நம. ஓம் அஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபேதபதயே நமோ நம. ஓம் கபோதபதயே நமோ நம. ஓம் வியூகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம.